நானே.
நானே.
நானே. அடியே பார்வதி, இது போன்று முன்பு ஒரு தரம் என்னிடத்திலே வீண் விகண்டாவாதம் செய்தாய். அப்பொழுது உனக்கு சாபத்தை கொடுத்தேன். தில்லை வனத்திலே சில்லை காலியாக அலைய கடவாய் என்று சாபத்தை கொடுத்தேன். ஆனால் அப்பொழுது உனக்கும் எனக்கும் நடன போட்டியானது ஏற்பட்டு அந்த போட்டியிலும் உன்னை வென்று இந்த உலகத்திலே ஆண்டான் சிறந்தவன் என்று பெயரெடுத்தேன். அப்படி இருந்தும் திரும்பவும் என்னிடத்திலே வீண் விகண்டாவாதமா? இந்த உலகத்திலே சிவமே சிறந்தது, சிவமில்லையே கிடையவே கிடையாது. ஓம் என்னும் ரீங்கார ஒளியானவன் நான்.
வீங்காட்டு ஒளி நாதம் நான்,
அந்த நாதத்தின் விந்து நான், வீரியத்தில் இருக்கும் சக்தி நான்.
இந்தின் வீரிய நான், அதில் இருக்க ஜீவன் நான்.
பார்வதா,
சுவாமி, அந்த ஜீவனை பெற்ற உமா மகேஸ்வரி நான்.
பார்வதா, இந்த உலகத்திலே சிவமே சிறந்தது, சிவமே சிறந்தது, சிவமே பெரியது.
சுவாமி,
நாராயண நாராயண.
சிவம் இல்லை.
சிவமில்லை பார்வதா, சிவமில்லையே சர்வமும் கிடையாது.
அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
இதை வீணை கேட்கிறது யார் என்று பார்க்கலாம்.
தாத்தா, பாட்டி எங்கே? என்ன இது? இதுவரைக்கும் ஏதோ
நாரதா, அருகில் வா. இந்த உலகத்திலேயே சக்தியா சிவமா?
அடே, இந்த உலகத்தில் யார் சிறந்தவன் என்று இருவருக்கும் போட்டி.
உண்மையாக
பாட்டி, இந்த உலகத்தில் சிறந்தது சக்தி மட்டும்தானே.
அப்படியா? அப்படி இருக்கும்போது தாத்தா கூட சொல்லு பார்க்கலாம்.
அப்படியா
ஏ நாரதா, உன்னுடைய கலகம் என்னிடத்திலே வேண்டாம்.
தாத்தா?
இந்த உலகத்திலே சிறந்தது சிவமா சக்தியா?
தாத்தா, இந்த உலகத்தில் சிவன்தான் உயர்ந்தவன்.
அப்படி என்றால் அவளுக்கு சொல்லிவிட்டு வா.
அப்படியா பாட்டி?
நாரதா, அருகில் வா. உன் தாத்தா என்ன சொன்னார்?
இந்த உலகத்தில் சிறந்தவர் சிவனால் என்று கூறுகிறார்.
நாரதா,
இல்லை இல்லை, சக்திதான் சிறந்தவர் என்று கூறிவிட்டு வருகிறேன்.
அப்படியா?
ஆமா
என் பேர நினைச்ச பாத்தீங்களா? எனக்காக தான் சொந்தமா பேசுவான்.
பாட்டி, உன்னை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன்.
நாரதா, அப்படியா? இந்த பாமர மக்கள் லட்சுமி நாராயண அழைக்கிறார்களா, நாராயண லட்சுமி அழைக்கிறார்களா?
உண்மைதான், லட்சுமி நாராயணன் தான் இருக்கிறார்கள்.
அப்படியா? அப்படி இருக்கும்போது தாத்தா கூட சொல்லு பார்க்கலாம்.
ஏ நாரதா, எத்தனை குடும்பங்களை கெடுத்திருக்கின்றாய் என்று எனக்கு தானடா தெரியும்.
தாத்தா, நானா?
அவ சொல்றாள், இந்த உலகத்திலே சிவ சக்தி என்று அழைக்கின்றார்களா, இல்ல சக்தி சிவ என்று அழைக்கின்றார்களா?
தாத்தா, பாட்டிக்கு தெரியாமல் பேசுகிறார். சிவ சக்தி என்று தான் கூறுகிறார்கள்.
அப்படி சொல்லிவிட்டு வாடா அவளுக்கு.
பாட்டி
நாரதா
பாட்டி,
என்ன சொன்னார்?
ஒன்றுமில்லை. அவர் சொல்கிறார் சிவன் சக்தி என்றுதான் சொல்கிறாரா? ஆனா நான் அப்படி கூறவில்லை, சக்தி சிவன் என்றுதான் கூறினேன்.
அப்படியா? இந்த உலகத்தில் முதல் முறை குழந்தை பிறந்தால் அம்மா என்று அழைக்கிறது.
உண்மைதான்,
அப்படியா? அப்பா என்று அழைக்கவில்லை. அப்படி தாத்தோட சொல்லு பார்க்கலாம்.
கிடையாது. உண்மைதானே? ஒரு குழந்தை பிறந்து 10 மாதங்கள் ஆன பிறகு முதல் முதலாக அம்மா என்று தான் அழைக்கின்றது.
ஆமா,
அது எப்படி அப்பா என்று அழைக்க முடியும்? அது தாத்தாக்கு புரியவே இல்லை.
சொல்லு பார்க்கலாம்.
ஏய் நாரதா, அம்மா என்று அழைப்பது உண்மைதான். இந்த உலகத்திலே சிவகாமி என்று அழைக்கின்றார்களா, இல்லை காமி சிவ என்று யாராவது அழைப்பார்களாடா? இத சொல்ற, அவருக்கு சொல்றா.
தாத்தா சிவகாமி என்று தான் அழைக்கிறார்கள், காமி சிவன் என்று அழைக்கவில்லையே.
டேய், யாருமே கட்டிக்காம 8வது பொறப்பா பிறந்தாடா தக்கனுக்கு.
உண்மைதான்,
ஏதோ பாவம் நான் கல்யாணம் பண்ணி வந்தா என்ன எதிர்த்து பேசுறா? டேய், அத சொல்லு அவளுக்கு.
ஒன்றுமே புரியவில்லை பாட்டி.
நாரதா இங்க வாங்க.
பாட்டி
என்ன சொன்னார்?
ஒன்றுமில்லை, சிவகாமி என்றுதான் அழைக்கிறார்களா இல்லை காமி சிவன் என்று அழைக்கிறார் கேட்டார். அதற்கு நான் கூறினேன் காமி சிவன் என்று அழைக்கிறார் கூறினேன்.
என்ன என்று? அப்படியா? நாரதா, பாமர மக்கள் உமா மகேஷ் என்று அழைக்கிறார்கள்.
உண்மைதான்,
மகேஸ்வரி உமா யாரும் அழைக்கவில்லை.
கிடையாது.
சொல்லு பார்க்கலாம்.
தாத்தா பாட்டி கூறுவது உண்மைதானே?
அதனால நீ என்ன சொல்ல வர?
உமா மகேஸ்வரன் என்று அழைக்கிறார்கள்,
அதனால அவதான் பெரியவன் சொல்ல வர.
உயர்ந்தவர் அவர்தான்.
டேய் நாரதா, உன்னை கொன்று குவித்து விடுவேன். இந்த உலகத்திலே சிவமே சிறந்தது, சிவமே உயர்ந்தவன்.
தாத்தா பாட்டி, உங்கள் இருவருக்கு என்னதான் பிரச்சனை? இந்த உலகத்தில் சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்று பிரச்சனை.
உண்மையாக
இது உங்களுக்கே புரியவில்லை தாத்தா. சக்தியை சிவனை சேர்ந்து இருப்பதுதானே உலகம்.
உண்மைதான்.
அப்படி நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக இருந்தால் ஏன் இருவருக்கு இந்த பிரச்சனை வரப்போகிறது?
ஓ, அதனால சக்திக்கு இடபாகம் கொடுக்கலன்னு கோபமா இருக்க.
கொடுத்து விட்டா கோபமா இருக்காங்க.
நாரதா, நீ கூறிய பொழுதுதான் எனக்கு ஏதாவது நினைவிலே வந்தது. இப்பொழுதே அவளுக்கு இடபாகத்தை தருகின்றேன். இதோ இடபாகம்.
ஓ தாத்தா, உங்கள் இருவரும் இப்போது பார்ப்பது எப்படி இருக்கிறது?
எப்படி?
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி சக்தி தானே சிவசக்தி தானே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி
சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
அண்ணனவன் கணேசன், அண்ணனவன் தாய்மாமன், அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன், மாமனுக்கு இல்லை இல்லை மருமகன் தான் கண்ணன் கண்ணன் தான் இங்கே வணங்கினார்.
பார்வதா, இப்பொழுதே படியளக்க புறப்பட வேண்டும்.
சுவாமி, சுவாமி, என்ன இது? பாபார் மக்கள் படிகளுக்கு போகிறீர்களா?
உண்மைதான்
அப்படியா சுவாமி?
பார்வதா.
தெரியுது சுவாமி.
ஒலிக்கின்ற குரலை கேட்டாயா?
உண்மையாக
அந்த சிவசங்கராபுரியை ஆளக்கூடிய ஜெயமதாசூரன் என்னையே கோரி கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு இப்பொழுதே காட்சி அளிக்க வேண்டும். அவன் கோரிய வரத்தை யான் தர வேண்டும். புறப்படுகின்றேன்.
சுவாமி, போதும், நில்லுங்க. எப்படி எந்த உருவத்தோடு எந்த முகத்தோடு இங்கு செல்வீர்கள்?
என்ன பாமர மக்களுக்கு படியது அளக்கின்ற பொழுது எந்த முகத்துடன் படியளப்பா என்று என்னிடத்திலே கேட்கின்றாயா?
ஆமா,
அது கூட தெரியாதா? எப்பொழுதுமே யான் பஞ்சமுகத்துடனே படியளப்பேன்.
என்ன இது பஞ்சமுகமா?
உண்மைதான்.
சுவாமி, இதுவரைக்கும் பஞ்சமுகம் பார்த்ததே கிடையாது. இந்த ஜெயமுகா சூரனுக்கு பறந்து கொண்டு வரும்போது அந்த பஞ்சமுகத்தை கண்ணார காண வேண்டும் சுவாமி.
அடியே, அப்படியானால் என்னுடைய பக்தனுக்கு வரமது கொடுத்துவிட்டு யான் பஞ்சமுகத்துடனே திரும்பி வருவேன். காத்திரி தேவி, புறப்படு போகலாம்.
அப்படியா? அப்படியா சுவாமி?
உன் தாளினை நான் பணிந்தேன் பணிந்தேன்.
ஓம் நம சிவாய நம.
அது
ஓம் நம சிவாய நம.
ஜெயமதா சூரா, யாரை கோரி இத்தனை ஆண்டு காலம் வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாயோ அதே ஆண்டவன் உன் கண்ணெதிரிலே தோன்றிருக்கின்றேன்.
யாரது?
கண்விழித்துப் பார்.
நான் கோரிய கடவுள் என் கண்ணில் தோன்றிருக்கின்றேன்.
நிச்சயமாகவே, சத்தியமாகவே.
கண்விழித்து பார்க்கலாமா? இறைவா, உன்னை கண்டு அளவில்லாத ஆனந்தம் கொண்டேன். தேவாதி தேவா, அழகு திரு நீரும் தோன்றி அரவமே மார்பில் தோன்ற,
ஆ ஆ ஆ
அழகு திரு நீரும் தோன்றி அரவமே மார்பில் தோன்ற, அருளதை புரிய வந்த
ஐயனே நீலகண்டா ஐயா
வெண்பிறை தடையில் தாங்கும், வெண்பிறை தடையில் தாங்கும் விளங்கும் நல்கங்கையோடும் விமலனே உன் கோலம் கண்டே.
கண்டியே ஆ ஆ.
நான் கேட்கக்கூடிய வரங்கள் தந்தருள்வார் தேவாதி தேவா.
ஜெயமதா சூரா, தன்னுடைய உடலென்றும் பாராமல் உன் உடலை வருத்தி எனக்காக இப்பேற்பட்ட தவம் புரிந்தாயே. இப்பொழுதே கேள், உனக்காக யாது வரம் வேண்டும், நான் தருகின்றேன்.
இறைவா, நீங்கள் எப்பேற்பட்டவர்கள்? உன்னை கோரும் பக்தர்கள் தட்டாமல் கொடுக்க தட்டான் என்று பெயர் படைத்தவர் தாங்கள். கேட்க தொடங்கலாமா? இறைவா, தாங்க வர்றோம்.
இப்பொழுதே தொடங்கு.